செய்தார் மங்கையை செங்கையில் வர்ண கவன் கோர்த்து எங்கும் பறந்திடவே அவள் விழிகள் எங்கும் அலைந்திடவே.
தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் எட்டாத பழத்திற்கு கொட்டாவி விட்டாலும் எட்டுமோ அக்கனிதான் பழவேடுவாய் எட்டுமோ அக்கனிதான்.
தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் மங்கையை செங்கையில் வர்ண கவன் கோர்த்து எங்கும் பறந்திடவே அவள் விழிகள் எங்கும் அலைந்திடவே.
தன்னானே நானானம் தானானே நானானம் தானானே நானே நன்னா ஓ நானாம் தானானே நானே நன்னா.
செய்தார் முந்தானை சீலையில் துண்டூரோரந்தாலும் கொண்டாட்டி நாடல்லடா பழவேடுவா கொண்டாட்டி நாடல்லடா. செய்தார்
ராமாவானம் போல ராமன்கனை வந்து கண்ணை சூடக்குதடு எங்கிளிகள் விம்மியலை கூதடு. செய்தார் ரெண்டு முண்டு வேசாதே சண்டால உன் சிரசு துண்டாய் விழுகுமாடா பூவானத்திலனை வெண்டால வந்தோ யாரா. செய்தார் முத்தான மூக்குத்தி ரத்தின சிங்காரி முத்தம் தருவாயாடு பூவாத்திலனை தேடி நான் வந்தேன் நாடு. செய்தார் கட்டாயம் நான் உன்னை நிச்சயம் செய்வன் என்று சத்தியம் செய்தீராறு மாமதுரை மீனாட்சி கோவிலிலே. செய்தார் முந்தானிச்சீலையில் கொண்டோரந்தானாலும் பொண்டாட்டி நான் அல்லடா, பழவேடனே பொண்டாட்டி நான் அல்லடா. தாம் தைய தத்தித்தோ தகதிகதோ தாராதைய தையத்தோம் தை.
வள்ளி மயங்கிறதா தெரியல. இப்போ அவர் என்ன பண்றாருன்னா வளையல் செட்டியார வேடமிட்டு வருகிறாருங்க. எப்படின்னா, நெற்றியிலே ஒரு நாமமிட்டு கம்ப நேரான கம்பையும் கையில் வைத்து, நெத்தியில பெருசா நாமத்தை போட்டுங்க, ஒரு நேரான கம்பை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு உருமாலை கட்டிக்கிட்டு வளையல் எல்லாம் தூக்கி துப்பட்டாவோட போ. நீங்க வந்து இறங்கு மணப்பந்தலிலே பச்சை வளையலு கொண்டு வாங்கோ, நீங்க பவள வளையலு கொண்டு வாங்கோ, அந்த முத்து பதித்த நல்ல ரத்தின வளையலு கொண்டு வாங்கோ, அந்த கந்தன மனம் முடிக்கும் வள்ளிக்கு நீங்க கல்யாண வளையலு கொண்டு வாங்கோ. என்ன பண்ணீங்களா? எல்லாத்துக்கும் வளையல் போட ஆசை வந்துருச்சுங்களா? சத்தமா சொல்லுங்க, என்ன சொல்லிக்கிறேன்? மைக்கில் கேட்கணும், ஆமான்னு சொல்லணும். வளையல் போட ஆசை வந்துருச்சுங்களா? இந்த உருமாலை கட்டி உருமாலை கட்டிட்டு வர்றான்னு சொன்ன இல்லைங்களா? நம்ம தமிழனுடைய, குறிப்பா இந்த கொங்கு மக்களுடைய பாரம்பரியமே வந்து பாத்தீங்கன்னா துண்டை வந்து தன்னுடைய வாழ்வில் ஒரு அங்கமா வச்சுதான் பயணிப்பாங்க. அது வந்து அதான் ஒரு படத்துல கூட வரும், சின்ன கவுண்டர் படத்துல கூட வருமே, துண்டு இப்படி போட்டிருந்தா ஒண்ணு, தோல்ல போட்டிருந்தா ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி. உருமாலை கட்டி இருந்தா ஒரு விதம் பாத்தீங்கன்னா, ஒண்ணு காட்டுல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, இல்லைன்னா பயணம் போவாங்க, அந்த மாதிரி இது உருமாலை கட்டுவாங்க. அப்புறம் தோல்ல துண்டு போட்டிருப்பாங்க. எங்க அப்பச்சி எல்லாம் தாராபுரத்துல இருக்க இன்னுமே வந்து அப்பச்சி வெளியே போறனாவே எங்க அம்மச்சி வந்து சட்டை வேஷ்டி அது கூடவே துண்டுமே பொட்டிலேயே கொடுத்தாங்க, துண்டையும் கொடுத்து விடுவாங்க. அப்ப துண்டும் தேய்ச்சிருப்பாங்க, ஒரு செட்டா போடுவாங்க. அப்பதான் எங்க அப்பச்சி கிட்ட நான் கேட்டேன், எதுக்கு அப்பச்சி
கொஞ்சம் அமைதியா இருந்தீங்கன்னா தான் நல்லா இருக்கும். முன்னாடி இருக்கிறவங்க பேசாம கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்தீங்கன்னா பின்னாடி கூட்டம் நிறைய இருக்கு, அவங்களுக்கு எல்லாம் தெரிய மாட்டேங்கிறாங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இருக்கிற.
தன்னுடைய ஒரு பாகத்தை உமையவளுக்கு கொடுத்துட்டா அது வந்து அர்த்தநாரி ஒரு திருமணம் முடிச்சிட்டாவே ஒரு ஆண் வந்து துண்டை வந்து பெண்கள் மாறாப்பு போடுவாங்கப்பா. அதனால ஆண்கள் வந்து தன்னுடைய ஒரு பாகத்தை மனைவிக்கு கொடுத்ததுனால துண்டை இடது பக்கம் போட்டோம்னா அந்த மனைவியுடைய மாறாப்பு, பெண்கள் மாறா போடுறாங்க, அதுக்கு இணையாக அந்த தன்மை இருக்கும். அதனாலதான் துண்டை கல்யாணம் முடிச்ச ஆண்கள் எல்லாமே வெளியே கிளம்பும்போது அந்த காலத்துல இன்னைக்குதான் நம்ம யாரும் துண்டு போடுறது இல்லைங்க. இடது பக்கத்துல துண்டு போடுறதுக்கு அப்படி ஒரு கருத்தை என் கல்யாணம் என் திருமணத்தப்ப எங்க அப்பா சொன்னாங்க. அப்படி இப்ப ஏன் இந்த கருத்தை நான் சொல்றேன்னா, இன்னைக்கு பல பேருக்கு பல குழந்தைகளுக்கு துண்டுனா அது எதுக்கு பயன்படுத்தினாங்க, இப்ப யாருமே பயன்படுத்துறது இல்லை. பெரியவங்க ஐயாவில பாப்பா சாந்த மாமாவோட பயன்படுத்திக்கிறாங்க. நன்னே நானே நன்னாம் நன்னே தனன்னே நானே நானே நன்னாம் செய்தார் என்ன வடிவெடுத்தார் கந்த எழிலான ரூபம் கொண்டு செய்தார் நீல நேடுவாயடாம் கண்ணே நீத்த முனைய பச்ச வளையல் செய்தார் தோள் மாற்றி தோள் மாற்றியே கண்டர் துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம். செய்தார் மஞ்ச மாலையல் என்று கண்டர் மாறி மாறி கூவுகிறார். செய்தார் தோள் மாற்றி தோள் மாற்றியே கண்டர் துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம். செய்தார் நீல மாலையல் என்று கண்டர் நின்று நின்று கூவுகிறார்.
வனமாவானங்கடந்து கண்டர் வள்ளி இருக்கோ மணந்தனிலே. நீலே வானையல் என்று கண்டர் நின்று நின்று கூவுகிறார். தோல் மாற்றி தோல் மாற்றியே கண்டர் துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம். ஒன்றிரண்டாய் வளையல் செய்தார். மஞ்சே வாழையல் என்று கண்டர் மாறி மாறி கூவுகிறார். வனமாவானங்கடந்து கண்டர் வள்ளி இருக்கோ மனநிலே. தோல் மாற்றி தோல் மாற்றியே கண்டர் துடிப்புடன் கம்பளி மேல் போட்டாராம். வனமாவானங்கடந்து கண்டர் வள்ளி இருக்கோ மனநிலே.
தாந்தைய ரத்தித்தோம் தகதிகளோ தாராதைய தையத்தோம் தை.